அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகிகள ஒருவரான இடும்பாவனம் கார்த்தி மேலே பார்த்தீங்கன்னா தற்போது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதற்கு பின்னணியில் முழுக்க முழுக்க திமுக தான் இருக்காங்க அப்படின்ற ஆதாரத்தோட பார்த்தீங்கன்னா வீடியோவும் வெளியாகியிருக்கு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை இந்த திமுக குண்டர்கள் தாக்குறது அப்படின்றது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருந்துச்சு. முதன் முதலாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை நேரடியாக அந்த இடத்துல திமுக குண்டர்கள் தாக்கி இருந்ததும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு காவலர்கள் ஒரு இடங்களில் கூட அந்த திமுக குண்டர்களை கைது செய்யாமல் இருந்ததும் இணையத்தில் ரொம்பவே வைரலாக மாறி, இதுவே வேற ஏதாவது கட்சி பண்ணியிருந்தா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா அப்படின்னும், திமுக கட்சி நபர்கள் அப்படின்றதுனால இந்த மாதிரி காவலர்கள் விடுவதை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவே இல்லாதவங்க கூட அது எப்படி ஒரு கட்சி நபர்கள் தங்களுடைய கட்சிக்கு வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அந்த நபர்கள் மேல தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அனைத்து தரப்பு மக்களுமே கேள்வி எழுப்பிய பிறகு கூட இதை ஒரு பொருட்டாகவே மதிக்காம அந்த இடத்துல திமுக நிர்வாகிகளை காவலர்கள் கைது பண்ணாம இருந்ததுனால மக்கள் அனைவருமே கொந்தளிச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா காலப்போக்கில் இந்த ஒரு விஷயம் மறந்துருச்சு. இதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பெண் சிங்கமாக இருக்கக்கூடிய காளியம்மாள் மீது மது பாட்டிலை வீசி எறிஞ்சதும் அதற்கு கூட காவலர்கள் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்காம அந்த இடத்துல இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை மட்டுமே கைது பண்ணியிருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி இருந்தாலும் இதற்கு அடுத்தபடியாக சீமான் ஒரு பெரிய கண்டனமே தெரிவிச்சிருந்தாரு. அதாவது இனிமே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேல ஏதாவது தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா திருப்பி தாக்குறதுக்கு நாங்கள் கொஞ்சம் கூட தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையாகவே சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க சூழலால தான் ரொம்ப காலம் எந்த ஒரு விஷயமே நடக்காம இருந்துச்சு. இப்போ தற்போது இடும்பாவனம் கார்த்தி மேல திமுகவுடைய குண்டர்கள் தாக்குதல் நடத்திட்டு இருந்ததும், மதுரை சட்டமன்ற தொகுதியில ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு பொதுக்கூட்டத்தின் போது இடும்பாவனம் கார்த்தியை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திமுக குண்டர்கள் சூழ்ந்து தாக்குதல் நடத்துறதுக்காக வந்தபோது அந்த இடத்துல ஒரு காவலர்கள் கூட இல்லாமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னா பாதுகாப்புக்காக ஒரு 5லிருந்து 10 காவலர்களாவது இருக்கணும் அப்படின்றது, எதனால இந்த இடத்துல காவலர்கள் இல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்புது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த விஷயம் ஏற்கனவே நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுதான் காவலர்கள் அந்த இடத்த கண்டுக்காம விட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. இந்த விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், மீண்டும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த திமுக நிர்வாகிகள் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.